2, the particle لو is used to express an unfulfilled condition in the past. முக்கியமான வார்த்தை இது لو. It's a particle harf is used to express an unfulfilled condition in the past. Example, لو اجتهدت لنجحت. Had you worked hard, you would have passed. This means that you did not work hard and so did not pass. Its Arabic name is harf imtinain li imtinain. This لو, the Arabic term is called harf imtinain li imtinain, which means that this particle signifies that one thing failed to happen because of another. As you can see, the sentence is made up of two parts. The second part is called the jawab. In the above example, la najahta is the jawab. The jawab takes a lam. This lam is mostly omitted in the jawab if the jawab is negative. This lam is mostly omitted if the jawab is negative. Example, لو عرفت أنك مريض ما تأخرت. Had I known that you are sick, I would not have been late. Here are some more examples of لو. لو سمعت قصته لبكيت. Had you heard his story, you would have cried. لو حضرت أمس ما شكوتك إلى المدير. Had you been present yesterday, I would have not complained about you to the headmaster. هذا الطعام فاسد. لو أكله الناس لمرضوا. This food is rotten. And the people eating it, they would have fallen sick. لو رأيت ذاك المنظر لبكيت. Had you seen that sight, you would have cried. لو عرفت أن الرحلة اليوم ما تأخرت. لو عرفت أن الرحلة اليوم ما تأخرت. Had I known the trip is today, I would not have been late. So இது லவ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டிகல். இப்போ நம்ம இந்த பாடத்துல நூற்றி ஃபாஸ்டாக நம்ம கொண்டு வந்துருக்காங்க. இது ஹர்ஃபு இம்தினாயின் இம்தினாயின் அதுன்னு அது பேர். ஒவ்வொரு பார்ட்டிகளுக்கும் நம்ம பேர் பார்த்துட்டே வரோம். அந்த அடிப்படையில் இந்த லவ்வோட பேர் வந்து ஹர்ஃப் இம்தினாயின் இம்தினாயின். It signifies the one thing failed to happen because of another. ஒரு காரியம் வந்து நடக்காம இருக்கிறதுனால அடுத்த இன்னொரு காரியமும் நடக்காம போயிடும். அதுதான் இது எப்படி பயன்படுத்தணும். Is used to express an unfulfilled condition in the past. ஒரு நிறைவேற முடியாத ஒரு விஷயத்தை வந்து பேசும்போது அதுக்கு அப்பதான் நம்ம லவ் பயன்படுத்தும். பாருங்க, நீங்க நல்லா பாருங்க. லவ் இஷ்டஹத்து இல்லை நஜஹத்த. ஒரு வேளை நீ நல்லா படிச்சிருந்தேன்னா இல்லை நஜஹத்தை you would have passed. அப்போ நீ நல்லா படிக்கல, ஃபெயில் ஆயிட்ட. அப்போ அது அன்ஃபுல்ஃபில் கண்டிஷன் தானே, ஏன்னா அவன் ஃபெயில் ஆயிட்டான்.
நீ நல்லா படிச்சிருந்தேன்னா நீ பாஸ் ஆயிருப்ப. அப்போ நல்லா படிக்கல. அப்போ ரெண்டு அன்ஃபுல்ஃபில் கண்டிஷன் இந்த பாஸ்ட். பாஸ்ட் டென்ஸை குறிக்கிறது இது. ஓகே, ப்ரெசன்ட் டென்ஸை பற்றி இப்போ பேசல, லேட்டராக பேசுவோம். பாஸ்ட் டென்ஸை பற்றி குறிக்கிறது. இல்லை ரெண்டு பார்க்கணும். ஒன்று லவித்தஹத்த இல்லை நஜஹத்த, நீ ஒரு வேளை முயற்சி பண்ணியிருந்தேன்னா நீ பாஸ் ஆயிருப்ப. இப்போ இந்த ஜவாப் இருக்கு பார்த்தீங்களா, நீ பாஸ் ஆயிருப்ப, பாஸ் ஆயிருப்பேன்னு சொல்லுவோம்ல, you would have passed. அந்த ஜவாப் வந்து லாம் எடுத்துக்கணும். அந்த ஜவாப் வந்து is attach with particle லாம். ஓகே, ஆனா இந்த லாம் is mostly omitted if the job is negative. ஒருவேளை சென்டென்ஸ் வந்து நெகட்டிவ் சென்டென்ஸாக இருந்தா அப்ப லாம் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. உதாரணமா லவ் அரஃப்து அன்னக மரீதுன் மா தாஹர்த்து. இப்போ இதான் உங்களுக்கு இந்த லவ் அந்த சென்டென்ஸ் வருது. மா தாஹர்த்து தான் வந்து ஜவாப். ஒருவேளை நீ வந்து உடம்பு சரியில்லைன்னு எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்ததுன்னா நான் லேட்டாக நான் வந்திருக்க மாட்டேன், உன்னை காக்க வச்சிருக்க மாட்டேன், நான் சீக்கிரம் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. I would மா தாஹர்த்துனா I would have not been late. அங்க மா வந்திருக்கு. அப்ப ஜவாப்ல வந்து உங்களுக்கு மா வந்திருக்கு. மா வந்து it's negative. The job is no negative. Since it's negative, the job is negative. Here lam should not be added most of the times. லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்துல ஆட் பண்ணக்கூடாது. மேல பாத்தீங்களா, ல நஜஹ்த லவ் இஜ்தஹத்த ல நஜஹ்த. Had you worked hard, you would have passed. அப்ப லாம் வந்து ஜவாப்ல இருக்கு because the sentence does not contain the negative particle. But whereas لو عرفت أنك مريض ما تأخرت, had I known that you are sick, I would have not been late. அப்போ இங்க பாத்தீங்கன்னா மா தஅخرت, நான் வந்து வந்திருக்க மாட்டேன், லேட்டா வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்க நெகட்டிவ் இருக்கனால இங்க லா வந்து வரல பாத்தீங்களா. அதே மாதிரி இங்க பாருங்க, லவ் சமயத்த கிஸ்ஸத்துஹு லபகைத்த. ஒரு வேளை அவரோட ஸ்டோரி நான் கேட்டிருந்தேன்னா, love had you heard his story, sorry, love சமயத்த கிஸ்ஸத்துஹு, எஸ், ல பக்கைத்த. ஆக்சுவலி பக்கைத்த தான் முன்னாடி லா வந்து ஆட் ஆகுது. காரணம் ஜவாபுல வந்து லாம் ஆட் ஆகுது. ஓகே, கீழே பாருங்க, லவ் ஹதர்த அம்சி, had you been present, ஒருவேளை நீங்க நேற்று வந்திருந்தீங்கன்னா மா ஷகௌத்து க இலல் முதீரி, I would have not complained about you to the headmaster. அப்போ வரல, அதனால இவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான் இல்லையா. அப்போ இங்கே ஜவாப்ல வந்து மா ஷகௌத்து இருக்கு, negative. So law is not added. மேலே பார்த்தீங்கன்னா மா வரல, அதனால லா வந்து ஆட் பண்ணிருக்கு.
அது தாமு ஃபாசிதுன், இந்த சாப்பாடு வந்து கெட்டு போச்சு. லவ் அகலஹு அன்னாசு, the alif is here type error. Akala is the fail, who is maful bihi, and nasu is the fa'il. Who வந்து தாமு குறிக்கிறது. If had the people eaten it, ஒருவேளை மக்களை சாப்பிட்டுருந்தா இல்ல மரிது, ல மரிது, they would have fallen sick. அவங்க வந்து கட்டாயமா என்ன செஞ்சிருப்பாங்க, நோயில போய் முடிஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்ப ல மரிது வந்திருக்கு because இந்த ஜவாப் பார்த்தீங்கன்னா அந்த இதுல நெகட்டிவ் ஃபார்ம் வரல, அதனால லா வந்திருக்கு. லவ் ரைத்த ஜாக்கல் மந்தர ல பகைத்த, had you seen that sight you would have cried. ஒருவேளை அந்த சைட்டை நீங்க பார்த்துட்டீங்கன்னா கட்டாயமா நீங்க வந்து அழுதுருப்ப. இப்ப ல பகைத்த. லவ் அரஃப்து அன்ன ரிஹ்தல் யௌம மா தஅخர், ஒருவேளை நான் வந்து உன்னோட ட்ரிப் இன்னைக்கு தான் தெரிஞ்சு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் லேட்டாக வந்திருக்க மாட்டேன். மா தஅخர்த்து வரும்போது you don't have there. So this love is another important concept we have got now, which has been introduced by Dr. Abdul Sahab in this lesson. It's very, very important concept. So this is called harf imtinain limtinain. Okay. Inshallah நம்ம அதை எப்படி கிராமர்ல படிச்சிருக்கோம், இப்போ டெக்ஸ்ட்ல எப்படி படிக்க போறோம் லெசன்ல இன்ஷால்லா பார்ப்போம். Number 3, this is very important concept again. In min qablu, the word qablu is mabni. Qablu and ba'du become mabni when they mudaf ilayhi after them is omitted. We may say ana alana mudarrisun wa kuntu mudiran. Wa kuntu mudiran min qabli zalika. I am now a teacher and was before that a headmaster. Here zalika is mudaf ilayhi, before that means before being a teacher. Now when the mudaf ilayhi is mentioned, qabli is mu'rab and it takes the jar ending after the preposition min. But when mudaf ilayhi is omitted, it becomes mabni, and we may say wa kuntu mudiran min qablu, which can be translated as and I was headmaster earlier. In the same way we say kana Bilalun ma'i ila sa'ati al-ashati walam arahu min ba'di dhalika. Min ba'di dhalika. Bilal was with me till 10 o'clock, but I did not see him after that. If we omit the mudaf ilayhi, if we remove this dhalika, we say walam அராஹு மின் பஅது, but I did not see him later. The Quran we have in verse number, chapter number 30 and verse number 4, Lillahi al-amru min qablu wa min ba'du. The decision before and after is Allah's. ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இந்த பாதும் கப்லு அண்ட் பாது அது வந்து மப்னி. நீங்க வெறும் மின் கப்லு மின் பாது சொன்னா அப்போ அது மப்னி. பின்னாடி வந்து பிஃபோர் that இல்ல ஆஃப்டர் that நம்ம தட்னு ஆட் பண்ணுவோம். அப்போ தட்டுன்னு சேர்க்கும் போது ஜாலிக்கு வந்து பின்னாடி ஆட் பண்ணுவோம். சேர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா மின் கப்லி ஜாலிக்க அப்படின்னு மாத்திக்கணும், மின் பாதி ஜாலிக்கன்னு மாத்திக்கணும். அப்போ அது வந்து மப்னி கிடையாது. Because பின்னாடி முதாஃபில் இருக்கிறதுனால அப்போ அது என்ன செஞ்சிடும், உங்களுக்கு மோரவா மாறிடும், டிக்ளைன் ஆயிடும். அதான் இந்த சின்ன கான்செப்ட் தான். அதான் இங்க சொல்லியிருக்காங்க. அழகான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஆனா ஆன முதலிசன் குந்து முதீரன் மின் கப்லி தாலிக்கு. நான் இப்போ டீச்சரா இருக்கேன், ஆனா முன்னாடி வந்து நான் அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஹெட் மாஸ்டரா இருந்தேன். இதே நீங்க வந்து இந்த ஜாலிக்க ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? ஆனா அல்லான முதலிசன் குந்து முதீரன் மின் கப்லு. ஒருவேளை முதாஃபிலை ஜாலிக்கு நீங்க ரிமூவ் பண்ணீங்கன்னா அப்போ அந்த மின் கப்லு வந்து டிக்ளைன் ஆகக்கூடாது, கப்லின்னு சொல்லக்கூடாது, கப்லு. இதே தான் வந்து பாதுக்கும் பயன்படுத்தும். ஒன்னும் படிச்சிருக்கோம் கபல பாத. ذهبت إلى السوق بعد الصلاة، بعد صلاة الفجر، அது வந்து பாத. இல்ல கபல ஸலாத்தில் ஸுஹ்ரி, அது கபல பாத நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடி, அது ظرف. இன்னொரு கட்டம் வருது மப்னியான உள்ள ظرف வித் அடிஷன் ஆஃப் மின். அப்போ மின் கப்லு மின் பஅது வருது, அது வந்து மப்னி. Even though min has come, it is not declined. And however, if there is a mudaf ilayhi which is following, which is coming after this qablu, min qablu or min ba'du, அப்ப என்ன ஆயிரும்? That becomes here mu'rab. Min qablu dhalika become min qabli dhalika, min ba'du becomes min ba'di dhalika. பாருங்க, கான பிலால் மஇ இல ஸாஅத்தி லாஷிரத்தி. பிலால் என் கூட தான் இருந்தான், 10 மணி வரைக்கும் என் கூட தான் இருந்தான். வலம் அரஹு மின் பஅதி தாலிக, அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கல. அதுக்கப்புறம் மின் பஅதி. If you omit this zalika, அந்த முதாஃப் இலைஹி we say வலம் அர மின் பஅது, but I did not see him later ன்னு முடிச்சுக்கணும் இல்லையா? ஆஃப்டர் தட்னு சொல்லாம I did not see him later அது முடிச்சுக்கணும். ஸோ குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா லில்லாஹில் அம்ரு மின் கப்லு வ மின் பஅது, இந்த decision before and after is Allah's. முன்னாடியும் சரி அது பின்னாடியும் சரி, அது வந்து அந்த டிசிஷன் வந்து அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு.
So these are all coming. These three important components are coming in lesson number 12. அந்த த்ரீ தான் பார்த்தா, பட் நிறைய விஷயம் அதில் இருக்குது. வெர்ஃபோடைய முக்கியமான கேட்டகரிஸ், லவ்வோட மென்ஷனிங், அதுக்கப்புறம் இந்த மின் கபுலு மின் பாது ஆர் மின் கபுலி தாலிக்க ஆர் மின் பாதி தாலிக்க, இந்த இதோடைய அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே வந்து இன்ஷால்லா லெசன் நம்பர் 12 வந்து நம்ம டெக்ஸ்ட் படிக்கும்போது பார்க்க போகிறோம். அது தம்ரீன் தமாரின் இருக்கும், அதையும் இன்ஷால்லா பார்க்க போகிறோம்.